ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான முருங்கைக்கீரை வச்சு ஒரு தொக்கு வெரைட்டி தாங்க செய்ய போகிறோம். நல்லா சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சரிங்க. கிட்ஸுக்கு வந்து டிஃபன் பாக்ஸுக்கு பெரட்டி கொடுத்தீங்கனாலும் ஓகேங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். வெளியே வச்சுருந்தாலும் கிட்டத்தட்ட 15 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. வாங்க இந்த ஹெல்த்தியான முருங்கைக்கீரை தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கிங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி எடுத்துக்குங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கிங்க. வெந்தயம் வந்து நல்லா குளிர்ச்சியும் கொடுக்கும். சீரகம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கிங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு வந்து சேர்த்திக்கிங்க. வெள்ளை எள்ளு சேர்த்தும் போதுங்க இந்த தொக்கு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். காரத்துக்கேற்ற போல் வரமிளகா சேர்த்திக்கிங்க. நம்ம ஆல்ரெடி மிளகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கோம். மிளகாயும் மிளகும் வந்து ஏதோ ஒன்று கூட்டவோ குறைச்சோ சேர்த்திக்கிங்க, இல்லைன்னா காரம் ரொம்ப அதிகமாயிரும். இது எல்லாத்தையுமே எண்ணெய் சேர்த்தாமல் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. சேர்த்திருந்த வரமல்லியிலேருந்து நல்ல ஒரு அரோமா வருங்க. கூடவே வந்து கடுகும் எள்ளும் வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிங்க, நல்லா வந்து ஆற விட்டுக்கலாம். இனி அடுத்தது வந்து நம்ம முருங்கைக்கீரை வந்து வதக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. சேம் அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் அதிகமாக வந்து எண்ணெய் சேர்த்திக்கிங்க. இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற முருங்கை இலைகளை வந்து உள்ளே சேர்த்திக்கிங்க. முருங்கை இலையில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பொரியலோ ஏதோ செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தொக்கு வெரைட்டி மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா சாதத்துலேயும் கலந்து கொடுத்துக்கலாங்க. இட்லி தோசைக்கும் வந்து தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம முருங்கை இலையும் வந்து நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இது ஒரு பக்கம் ஆறிட்டுருக்கட்டும். நம்ம ஏற்கனவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த வரமல்லி, மிளகாய் இது எல்லாத்தையும் வந்து நல்லா கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைச்சாலே போதுங்க. நம்ம மறுபடியும் முருங்கை இலையை வந்து சேர்த்தி அரைப்போம். இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சுருக்கிற முருங்கை இலையை உள்ளே சேர்த்திக்கலாங்க. கூடவே வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன், அதையும் வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையுமே லைட்டாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ தொக்கை வந்து தாளித்து எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிங்க. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்திக்கிட்டிங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறங்க அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கிங்க. கூடவே வந்து 2 காஞ்ச மிளகாயும் வந்து உள்ளே சேர்த்திக்கிங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறங்க நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. இனி நாம் அரைச்சி வச்சுருக்கிற முருங்கை இலை பேஸ்ட்டை வந்து உள்ளே சேர்த்திக்கலாங்க. நிறைய தண்ணி சேர்த்திடாதீங்க. ஜஸ்ட்டு மிக்சி ஜாரில் இருக்கிற பேஸ்ட்டை எடுக்கிறதுக்காக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணியை சேர்த்திங்க. அதை வந்து அலசி உள்ளே சேர்த்திக்கிங்க.
இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி மசாலா முருங்கைக்கீரையெல்லாம் வந்து வதக்கி தாங்க அரைச்சி உள்ளே சேர்த்திருக்கோம். ஸோ ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்காது. ஜஸ்ட்டு நல்லா ஒரு கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தாலே போதுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டுங்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திக்கிங்க. கூடவே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கிங்க. நம்ம புளி சேர்த்திருக்கிறங்காட்டிக்கிங்க வெல்லம் சேர்த்தும் போது அந்த டேஸ்ட்டை வந்து இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டுங்க ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நாம் சேர்த்துருந்த எல்லா எண்ணெயுமே நல்லா வந்து தெளிஞ்சு மேலே வந்துருங்க. இதுதாங்க பக்குவம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான முருங்கைக்கீரை தொக்கு வந்து தயாராகிருச்சு. இது நம்ம வெளியவே வச்சு ஒரு 10 டேஸ் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நம்ம பிரண்டை தொக்கு, அப்புறம் மல்லி தொக்கு, எந்த தொக்கு வேணாலும் செய்யலாங்க. நல்லா சுட சுட சாதத்தோடு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த கீரை தொக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சோல்ஃபுல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.